நன்றியால் துதி பாடு நம்ம சுவே நாவாலே என்றும் பாடு நன்றியால் என்றும் பாடு வல்லவர் நல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர் வல்லவர் நன்றியால் துதி பாடு நம் சுவேனா வாழ என்றும் பாடு நன்றியால் துதி பாடு நம்ம சுவேனாவே என்றும் பாடு எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் ஏசுவந்தன் முன்னே செல்கிறார் எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் ஏசுவந்தன் முன்னே செல்கிறார் கலங்கிடாதே திகைத்திடாதே துதினால் இடிந்துவிடும் கலங்கிடாதே திகைத்திடாதே திகை துதீனால் இடிந்துவிடும் நன்றியல் துதி பாடு நம்மேசுவேனாவே என்றும் பாடு நன்றியால் துதி பாடு நம்ம சுவே நாவே என்றும் பாடு வல்லவர் நல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர் வல்லவர் நல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர் நன்றியால் துதிப்பாடு நம்ம சுவே என்றும் பாடு நன்றியால் துதி பாடு நம்ம சுவே என்றும் பாடு செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவை நிழலுண்டு செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவை உண்டு பாடிடுவோம் துதித்திடுவோம் பாதைகள் கிடைத்துவிடும் பாடிடுவோம் துதித்திடுவோம் பாதைகள் கிடைத்துவிடும் நன்றியால் துதி பாடு நம் சுவே நாவே என்றும் பாடு நன்றியால் பாடு என்றும் பாடு வல்லவர் நல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர் வல்ல நன்றியால் துதி பாடு நம் சுவேனா வாலே என்றும் பாடு நன்றியால் துதி பாடு நம் சுவேனா வாலே என்றும் பாடு